ஸ்வஸ்தி பிரஜாப்ய பரிபாலிகந்தாம் நியாயேன மார்கேண மகி மகிசாஹ கோபூசுரேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நம்மளுடைய முதல் நாள் அற்புதமான ஒரு இந்த திட்டமிட்ட ப்ரோக்ராம். சென்ட்ரல்ல வந்து எல்லாரும் ட்ரெயின் ஏறினோம். அன்னைக்கு டிராவல் ஆகி அதற்கு அடுத்த நாள் மத்தியானமா குர்தா ரோட்ல வந்து இறங்கி பஸ் மூலமா பூரி போனோம். சாயந்தர நேரத்துல ஜெகநாத பெருமாள் தரிசனம் பண்ணினோம். நிறைய கூட்டம், திருவிழா மாதிரி கூட்டம். ஒரு தேர் திருவிழாவுக்கு என்ன கூட்டம் இருக்குமோ அந்த கூட்டம் அந்த கோவில் உள்ள. சுவாமியை போய் பார்த்தோம். தேர் திருவிழாவுக்கு பேர் போன ஜெகநாதரை உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அதற்கு அடுத்த நாள் காலையில ஜெகநாதரை பார்க்கக்கூடிய அந்த புண்ணியத்தை யாரை பார்த்தால் கிடைக்குமோ சாட்சி கோபால். சாட்சி கோபால் சன்னதியில நாம தான் இருந்தோம். மறுநாளைக்கு பார்த்தாக்க ஆம்லா நவமி, அதற்கு முதல் நாள் நம்மளுடைய தரிசனம். அங்கிருந்து கிளம்பி நேரா புவனேஸ்வர். புவனேஸ்வர்ல பெரிய கூட்டம் கிடையாது, சுமாரான கூட்டம் தான். உள்ள போய் அழகா சுவாமியை பார்த்து வெளியில வந்தோம். மத்தியானம் சாப்பிட்டுட்டு கோனார்க்கு போனோம். கோனார்க்கு ஆனந்த தரிசனம். திருப்பி எங்க ஊருக்கு வந்து கல்கத்தா வந்து சேர்ந்தோம். கல்கத்தா மத்தியானம் லேட்டா எடுத்து இன்னைக்கு மாயாப்பூர் போகலையே, சில பேருக்கு பயம். ஒருத்தர் கேட்டா மாயாப்பூர் போவோமா? நிச்சயமா உண்டு. அன்னைக்கு வந்து இறங்கினோம். மத்தியானத்துக்கு மேலதான் கிளம்பினோம். பேலூர் மட் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்காக சுவாமி விவேகானந்தர் கட்டித்தரப்பட்ட முதல் அழகான ஒரு கோவில். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய தலைமை பீடம். அழகா கங்கை நதி ஹூக்ளிங்கிற பேரோட இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி அக்கறையில இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருக்கு மகாகாளி பேசிய தட்சிணேஸ்வரம். தட்சிணேஸ்வரத்திலிருந்து காளி சக்தி பீடமா இருக்கக்கூடிய காளி காட் தரிசனமாச்சு. அதற்கு அடுத்த நாள் விடியற் காலையில கிளம்பினோம். இங்கேருந்து இங்கேருந்து கிளம்பி ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் காகத்வீப். காகத்வீப்லேருந்து திருப்பி கங்கையில பயணம். கங்கையிலேருந்து இன்னொரு தீவு சாகர் தீவு, அதுல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பயணம். அதுக்கப்புறமா அங்கேருந்து ஒரு சின்ன வண்டி. அங்க போனா சமுத்திர தீரத்துல கங்கை வந்து சேரக்கூடிய இடத்துல சங்கல்பத்தோட கங்கா சாகர தீர்த்த ஸ்நானம். அந்த ஊர்ல சொல்லுவா பத்தியலா, சப் சப் நதி ஸ்நான் பார் ஹோத்தாக, கங்கா சாகர் ஸ்நான் ஏகி பார் ஹோத்தாகன்னு. அப்படி அங்க அழகாக ஸ்நானம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கபில முனிவருடைய ஆசிரமம் தரிசனம். இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து இறங்கினோம். மறுநாள் விடியற் காலையில கிளம்பினோம் மாயாப்பூர். மாயாப்பூர் இறங்கினோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய காலத்துல இருந்து பராமரித்து வரப்பட்ட பசுக்கள், அதற்கடுத்த சந்ததி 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 சுவாமி கிருஷ்ண சைத்தன்யரால் தொட்டு வளர்க்கப்பட்ட அந்த சந்ததியில வரப்பட்ட கோமாதாவனுடைய கோஷ்டத்துல போய் பற்பல பசுமாட்டுக்களுடைய தரிசனம். காலையில ஹாரதி.
சைத்தன்ய மகாபிரபுவினுடைய ஜென்மஸ்தானம், அவர் பிறந்த இடத்தை போய் தரிசனம். இதெல்லாம் மாயாப்பூர்ல தெய்வ சங்கல்பத்தோட நமக்கு அனுகிரகமாச்சு. மாயாப்பூர் பார்த்துட்டு வந்தோம். இங்கேருந்து கிளம்பினோம். திருப்பி ஒரு தீவு உள்ள போறதுக்கு தயாரா இருந்தோம். அழகா போய் குவஹாத்தியில போய் இறங்கி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திர தேவதையா இருக்கக்கூடிய உமானந்தர் தீவு உள்ளுக்குள்ள மயிர் தீவுன்னு இருக்கக்கூடிய பீகாக் தீவுனுடைய நடுவுல இருக்கக்கூடிய உமானந்தர் தரிசனம், வசிஷ்டர் தரிசனம். பொழுது விடிந்தது, தசமகாவித்யா தரிசனம். மூலஸ்தானத்துல மூணு அம்பிகை. முதல்ல இருக்கக்கூடிய அம்பிகைக்கு திரிபுர சுந்தரின்னு பேர். ரெண்டாவது ரெண்டு அம்பிகை இருக்கா இல்லையா, அவதான் கமலா மாதங்கி தரிசனம் ஆச்சு. மேலேந்து கீழே இறங்கினோம் தூமாவதி, அதற்கு கீழே இறங்கினோம் திரிபுர பைரவி. அப்படியே பார்த்துட்டு வெளியில வரோம் தாரா, அதற்கடுத்து பார்க்கிறோம் மகாகாளி, அதற்கடுத்து பார்க்கிறோம் சின்னமஸ்தா. கொஞ்சம் வண்டியை வச்சுன்னு மேல போனோம் பகலாமுகி, புவனேஸ்வரி, தசமகாவித்யா சம்பூர்ண தரிசனம். நினைச்சு பார்க்க முடியாத நேரத்திற்குள் அத்தனையும் மாத்தியானிக காலத்திற்குள்ள தரிசனமாச்சு. அங்கேருந்து கிளம்பினோம் பாலாஜி மந்திர், பூர்வ பாலாஜி மந்திர் ரொம்ப அழகா இருக்கு, கிழக்கு திசையில இருக்கு. இது அழகா இங்க சங்கல்பம் என்று சுவாமி ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆசைப்பட்டு இந்த இடத்துல பண்ணணும்னு பிரயாசப்பட்டார். அதே மாதிரியா இருக்கக்கூடிய அந்த கோவில் தரிசனமாச்சு. இந்த யாத்திரையினுடைய சம்பூர்ணம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு யாத்திரை ஆரம்பிக்கிறதே ஒரு யஜ்ஞம் மாதிரி. அது ஒரு யஜ்ஞம் முடியறதே அவபிரத ஸ்நானம் உண்டு. அது மாதிரி இந்த யாத்திரையினுடைய சம்பூர்ணமான காலத்துல பிரம்மபுத்திரா ஸ்நானம், சுக்ரேஸ்வர் தரிசனம், யாத்திரை சம்பூர்ணம். இப்போ கல்கத்தால இருக்கோம். இன்னைக்கு சாயந்தரம் கிளம்ப போறோம், நாளை மறுநாள் ஊருக்கு போக போறோம். அற்புதமான ஒரு சங்கல்ப விதானேனு சொல்லக்கூடிய இந்த யாத்திரை எல்லாருக்கும் சகல விதமான சௌபாகியங்கள் பரிபூர்ணமா கிடைக்கணுங்கிற வாழ்த்துக்களோட ஜெயலட்சுமி யாத்ரா உங்கள் அத்தனை பேரையும் கைகூட்டி பாரதம் முழுவதும் அழைத்து செல்கிறது என்கின்ற அந்த நல் எண்ணத்தோடு, நல் சிந்தனையோடு, நல் யாத்திரையோடு பாரத தேசம் முழுவதும் புண்ணிய தீர்த்தங்கள், புண்ணிய கஷேத்திரங்கள், புண்ணிய யாத்திரைகள் எல்லாமே வரக்கூடிய அத்தனை பேரும் புண்ணியம் செய்தவர்கள் என்று சம்பூர்ணம் செய்கின்றோம். வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நத்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக, உலகமெல்லாம்னு சம்பூர்ணம் என்றோம். ஹரணம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஜெய் ஆதிபரா சக்தி மாதா கி ஜெய். ஆஞ்சநேய சுவாமி கி, சமஸ்த பக்த மண்டலி கி.